இறையேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் முப்பதாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித அந்திரேயா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அந்திரேயா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித அந்திரேயா இயேசுவின் பன்னிரு திருத்தூதர்களுள் ஒருவராவார். கலிலேயாவின் பெத்சாய்தா நகரில் பிறந்த இவர் புனித பேதுருவின் மூத்த சகோதரராவார். திருமுழுக்கு யோவானிடம் சீடராயிருந்த இவர் பின்னர் இயேசுவோடு சேர்ந்தார். இயேசு திருமுழுக்கு பெற்ற மறுநாள் அந்த பக்கமாய் செல்வதைக் கண்ட திருமுழுக்கு யோவான் அவரை சுட்டிக்காட்டி, இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்றார். உடனே இவர் இயேசுவை பின்தொடர்ந்தார். இயேசுவின் அழைப்பிற்கிணங்க ஓர் இரவும் பகலும் அவரோடு தங்கினார். அடுத்த நாள் தன் சகோதரன் பேதுருவையும் அழைத்து வந்தார். கானாவூர் திருமணத்திற்கு இயேசுவோடு கூட சென்றிருந்தார். இயேசு அப்பங்களை பலுக செய்தபோது ஒரு சிறுவனிடம் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும் உள்ளதென்று சொன்னவர் இவரே. கோவிலின் அழிவை முன்னறிவித்தபோது அழிவு எப்போது வரும் என கேட்டவரும் இவரே. இயேசு கிறிஸ்துவின் இறுதி இரவு உணவின் போது இவரும் இருந்தார். இறுதிகால இயேசுவின் இரண்டாம் வருகையின் அறிகுறி என்னவென்று இயேசுவிடம் கேட்பதற்காக ஒலிவ மலைக்கு வந்த நான்கு சீடர்களுள் இவரும் ஒருவராவார். இயேசு இறந்த பின் நற்செய்தியை பறைசாற்ற புனித அந்திரேயா வடமேற்கு ரஷ்யாவின் நகரான நோவ்கோரோடு சென்றார். எனவே இவர் உக்ரேயன், ரோமானியா மற்றும் ரஷ்யாவின் பாதுகாவலராக போற்றப்படுகிறார். இவர் பாரம்பரியங்களின்படி பின்னாளில் கிபி முப்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் கான்ஸ்டான்டினோபிள் மற்றும் இஸ்தான்புல் என்ற அறியப்பட்ட பண்டைய கிரேக்க நகரான பைசாண்டியம் சென்றார். ரோம கிறிஸ்தவ திருச்சபையின் மூன்றாம் நூற்றாண்டின் மிக முக்கிய இறையியலாளர்களில் ஒருவரான ஹிப்போலிட்டஸ் என்பவரின் கூற்றின்படி அந்திரேயா பண்டைய தென்கிழக்கு ஐரோப்பாவின் புவியியல் மற்றும் சரித்திரவியல் பகுதியான த்ரேஸ் என்னும் பகுதிகளிலும் நற்செய்தி பணி செய்தார். அந்திரேயா கிரேக்கத்தின் பகுதிகளுள் ஒன்றான அச்சோயா என்னுமிடத்தில் உள்ள பட்ராஸ் நகரில் எக்ஸ் வடிவ சிலுவையில் அறையப்பட்டு மறைசாட்சியாக கொல்லப்பட்டார். இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட அதே விதமான சிலுவையில் தாமும் அறையப்பட தாம் தகுதியானவன் இல்லை என்ற காரணத்தால் அவரே எக்ஸ் வடிவ சிலுவையில் தம்மை அறையுமாறு வேண்டினார் என்றும் கூறப்படுகிறது.
புனித அந்திரேயா அச்சிலுவையை கண்டதும் உடனே முத்தி செய்து, உன்னில் தொங்கி என்னை மீட்டவர் உன் வழியாய் என்னை ஏற்றுக்கொள்வாராக என்றார். இவ்வாறு இயேசு கிறிஸ்துவை மிகவும் நேசித்து அவரின் நற்செய்தியை பல இடங்களில் பரவச் செய்த இவரை நினைவு கூறும் நாம் இவரைப் போல் இயேசு கிறிஸ்துவை நேசித்து நற்செய்தியை பறைசாற்றுபவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.